கடந்த ஒரு 3 மாத காலமாக அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு விதமான ஒரு தொனியான அரசியல் பார்வை இருக்குது பாத்தீங்களா. ஏன்னா இது மிஸ்டர் aadhav arjuna வந்து பல்வேறு காலகட்டங்கள்ல அவர் பல்வேறு அமைப்புகள்ல தேர்தல் சார்ந்து ஸ்ட்ராட்டஜிஸ்டா பல்வேறு அமைப்புகள்ல பணியாற்றி இருந்திருக்கிறார். அவருக்கான பின்புலம் அரசியல் பின்புலத்தை தாண்டி ஒரு விதமான ஒரு அரசியல் சார்ந்த ஒரு டேட்டா அனாலிட்டிக்ஸ் போன்ற ஒரு நிறுவனத்தை நடத்தக்கூடிய ஒரு பின்புலத்தில் இருந்து வந்தவர். ஈவன் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்திலும் இருந்து பணியாற்றி இருக்கிறார். அப்படிங்கிற ஒரு பார்வையில விசிகாவில அவருடைய வருகையை வந்து நிஜமாவே விசிகாவினோட தொண்டர்கள் எதிர்பார்த்து அவர் மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான ஒரு அப்ரோச்சை விசிகாவுக்கு கொண்டு வந்திருப்பாங்கன்னு தான் நினைச்சிருப்பாங்க. ஆனா அதற்கு நேர்மாறான விஷயம் கடந்த 3 மாத காலமாக நடைபெறும் போதுதான் அது விசிகாவுக்கே மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை உண்டு பண்ணி இருக்குது. திமுக விசிகா போன்ற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கொள்கை கூட்டணி உருவாக்குன ஒரு கூட்டணியில மிகப்பெரிய ஒரு டேமேஜை உண்டு பண்றதற்காக திரு aadhav arjuna வந்திருக்காருங்கிறது தான் என்னை போன்றவர்களோட பார்வையா இருந்திருக்கு. ஏன்னா அவர்களுடைய செயல்பாடுமே கடந்த 3 மாத காலமாக பல்வேறு பொதுத்தளங்களில் விசிகாவினுடைய திருமாவளவன் தலைவர் திருமாவளவன் அவர்களை மிகப்பெரிய ஒரு அசௌகரியத்துல கொண்டு போய் விட்டதா தான் நம்மை போன்றவர்கள் பார்க்கிறோம். அதற்குரிய பல்வேறு காலகட்டத்துல நம்ம கடந்த 3 மாத காலங்கள்ல அவர் கொடுத்த பேட்டிகள் அத்தனையுமே வந்து விசிகாவையும் திமுகவினுடைய கூட்டணியையும் பலப்படுத்துறதுக்குரிய எந்தவித முகாந்திரமும் இல்லை அப்படிங்கிறது தான் பொதுவான கருத்தாவும் இருக்குது. அதை தான் நம்மளும் உற்று நோக்கக்கூடிய அத்தனை பேருடைய கருத்தாவும் அதுதான் இருக்குது. அதனுடைய நீட்சி தான் இன்றைக்கு அவருடைய 6 மாத கால இடைநீக்கம்னு நான் பாக்குறேன்.